PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அஹ் மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்முடைய இன்று நல்ல தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்காக இன்று நம் நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர் திரு DEVAPRIYA அவர்கள். உங்கள் அனைவரின் அஹ், விருப்பத்தோடு அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் சார், ஒன்றும் இல்லை சார், இப்ப நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. குறிப்பா தேசிய புலனாய்வுத்துறை ஆஹ் அவங்களுடைய செயல்பாடுகள்ல ஒ- ஒரு சில முக்கியமான நபர்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அதை பத்திய தகவல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா சார்?
ஓகே, நிச்சயமா. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழகம் கேரளா ரெண்டுலேயுமே இஸ்லாமிய பயங்கரவாதம் என்பது ஒரு சிறு பிரிவினர் எல்லா காலத்தையும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது தெரியும். இது கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வில்சன் என்பவரை ஒரு செக் போஸ்ட்ல ஒரு வண்டியை நிறுத்தினப்ப ஒரு ஒரு குழுவினர் அவரை ஷூட் பண்ணி கொன்னுட்டு போன உடனே அப்பதான் முதல்ல வெளியில தெரிஞ்சது. அதற்கு சில மாதங்கள் கழிச்சு உங்களுக்கு கும்பகோணம் பக்கத்துல ராமலிங்கம் என்ற ஒரு தமிழர் அவரை போய் முஸ்லிம்கள் மதம் மாறுவதை பத்தி பேசுறப்ப, பாய் நீங்க நீங்க இதை கொடுத்தா நான் இது பண்ணுவேன், அதே மாதிரி நீங்க விபூதி வச்சுட்டு அரோகரான்னு சொல்வீங்களா அப்படின்னு ஏதோ கேட்டு அதை வீடியோ எடுத்த உடனே இந்த தமிழராக நீ வாழ விட மாட்டேன்னு அவரை கொலை பண்ணாங்க. இதற்கு பின்னால இருந்தது அந்த எஸ்டிபிஐ பிஎஃப்ஐ கும்பல் என்பது தெரிஞ்சு அதை சரியா இவங்களால ஹேண்டில் பண்ண முடியலன்னு ஒண்ணு சென்ற ஆட்சியிலேயே அது NIAக்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆறு எஸ்டிபிஐ மூத்த நிர்வாகிகள் அதுல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் பிடிபட்டால் பத்து லட்சம் நாங்க ஒவ்வொருத்தரா இந்த ஏழு வருஷத்துல ஒவ்வொருத்தரா நாலு பேர் ரொம்ப பிடிச்சிருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் கிடைக்கல. இப்ப கடந்த சில நாட்கள் முன்னாடி ஒரு ரெய்ட்ல ஐந்தாவது நபர் பிடிபட்டுட்டார். இதுக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னு சொன்னால் பங்களாதேஷை சேர்ந்த ஹர்கத்துல் இதுன்னு சொல்லி இதுன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் மிக தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஒரு மாவட்டத்திலையும் நாங்க பத்து இளைஞர்கள், முஸ்லிம் இளைஞர்களை ட்ரெயின் பண்ணி அவர்களை அடிப்படைவாத முஸ்லிம்களாக பயங்கரவாதிகளாக மாற்றுறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவ இது இந்த குரூப்புக்கு செய்த தமிழகத்துல செஞ்ச மிகப்பெரிய ஒரு சமீபத்திய வெற்றின்னு சொன்னால் நம்ம கோயம்புத்தூர்ல இரண்டு வருடத்திற்கு முன்னாடி கோட்டை மாறிய சிவ ஈஸ்வரன் கோயில் வாசல்ல ஒரு கார்ல மனித வெடிகுண்டாக வெடிச்சு ஒருவன் இறந்து போனான். இப்ப அதை இவங்க என்ன பண்ணாங்க, சிலிண்டர் வெடிகுண்டுன்னாங்க. நல்ல வேளையாக போலீசுடைய ஆரம்ப கட்ட விசாரணையை முழுமையாக வாட்ச் பண்ண அண்ணாமலை அவர்கள் இதுல இது வெறும் சாதாரண சிலிண்டர்லாம் வெடிக்கல, இது முழுக்க முழுக்க பயங்கரவாத மனித வெடிகுண்டு. பட் என்ன வித்தியாசம்னா அவர்கள் டார்கெட் பண்ணது வேற எங்கேயோ, ஆனால் ஈஸ்வரன் புண்ணியத்துல கோயில் வாசல்ல வெடிச்சதுனால அவன் ஒருவனை தவிர வேற யாருக்கும் பாதிப்பு வரல. ஆனால் இதன் பின்னணியில் உள்ள மொத்த பயங்கரவாத செட்டப்பையும் பிடிக்கணும்னு அவர் மிக தீவிரமாக கூப்பிட இது என் தமிழக அரசே NIAக்கு மாற்றியது.
இதே டீம் தான் பின்னாடி ம- மங்களூர்ல ஒரு பாம் பிளாஸ்டர் நடத்திச்சு. இதே டீம் தான் பெங்களூர்ல ராமேஸ்வரம் கஃபேல வெடிச்சுது. எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு. அந்த பெங்களூர் ராமேஸ்வரம் காஃபேல பண்ணாங்க அந்த ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்ல வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து மைசூருக்கு சத்தியமங்கலம் வழியா போகலாம், அங்க காடுகள்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ப்ரூஃப் வந்துச்சு. அவங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற ஜமாத்துக்கு சொந்தமான அரபிக் கல்லூரியில மைன் ட்ரைனிங் கொடுக்கப்பட்ட ப்ரூஃப் கிடைச்சிச்சு. இதோட இன்னொன்னு பார்க்கணும், போதை மருந்து பணம் இதெல்லாம் வந்து அந்த ஜாஃபர் சாதிக் பல அரபிக் கல்லூரி அல்லது முஸ்லிம் கல்வி நிறுவனங்கள்ல போய் பேசின விஷயங்கள் இருக்கு. சோ அந்த பணம் போதை மருந்துல இருந்து அவருடைய பிலாந்திரபிங்கிறது இருக்கலாம், தெரிஞ்சு இவங்க வாங்கிட்டாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பணம் இந்த பயங்கரவாத அமைப்புகளை வளர்க்கறதுக்கு உதவி இருக்கு. சோ இப்ப ஐஎஸ்ஐஎஸ்க்கு ட்ரெயின் பண்ற ஒருத்தர் பிடிபட்டிருக்கிறார். அவர் இஸ்லாமிய ஆட்சியை இந்தியாவில் நிறுவனத்துக்காக நாங்கள் மாவட்டம் தோறும் ஆட்களை சேர்ப்போங்கிறாங்க. இதே மாதிரி ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ராயப்பேட்டில இருக்கிற ஜானேஜான் கான் என்ற இடத்துல ஒரு அறக்கட்டளையை வச்சிருக்காங்க. அதை நடத்துபவர் முன்னாள் அண்ணா யூனிவர்சிட்டியில டெம்பரரி ப்ரொஃபஸரா இருந்த ஒரு பேர முஸ்லிம் பேராசிரியர். ஸோ அவங்க தான் இந்த பங்களாதேஷ் அமைப்புக்காக இதை எல்லாத்தையும் அமைக்கிறாங்க. அப்ப நாலைந்து ஐஎஸ்ஐஎஸ் உடைய பல்வேறு பிரான்ச்சுகள் தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்கு. அவங்க வெவ்வேறு பேர்ல இயங்கினாலும் இதனுடைய ஆரம்பம் எல்லாம் எங்க போகும்னு பார்த்தால் Student Islamic Movement of Indian SIMI என்ற அந்த தடை செய்யப்பட்ட அமைப்பு, அது பின்னாடி அல் உமான்னு மாறுச்சு. அதுக்கப்புறமா மனிதநேய மக்கள் கட்சின்னு மாறும், பிஎஃப்ஐன்னு மாறும், எஸ்டிபிஐன்னு மாறும். இப்படி தடை வர்றப்பெல்லாம் இவங்க மாறிக்கிட்டு, ஆனால் பின்னால அடிப்படைவாதம் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இதுல இத வந்து முழுமையா தடுக்கணும். இன்னொன்னு பார்த்தா இதுக்கு இவங்க போதை மருந்து, ஆயுத கடத்தல், தங்கம் கடத்தல், இது மூணுலையும் மிகப்பெரிய அளவுல பணம் வருது. ஸோ தம இன்னைக்கு நீங்க பேப்பர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா every second day third day தங்கம் கடத்தல், கோழிக்கோடு ட்ரிச்சி ஏர்போர்ட்ல அடிக்கடி தங்கம், தினசரி டிக்கி தங்கம்னே நம்ம மக்கள் சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு கொண்டு வரப்படுகிறது. ஐ மீன் இது அதுக்கு பேர் என்ன சொல்றது, நம்ம திமுகவின் அன்பு தம்பி ஜாஃபர் சாதிக் மெத்து கடத்தல் புகழ் ரெண்டாயிரம் கோடிக்கு திரு ஜாஃபர் சாதிக்குடைய பார்ட்னர், அவர் ரெண்டு இதை ரெஸ்டாரண்ட்டை தொடங்கினார். அதுல ஒரு பார்ட்னர் அமீர் சுல்தான் டைரக்டர் அமீர் மற்றும் இன்னொரு பார்ட்னர் அப்துல் பாசித் புகாரின். அவர் ஒரு வஹாபிய மௌல்வி. அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நீங்க ஏர் திடீர்னு ஏர்போர்ட்ல நிறுத்தி அல்ல பிளைட்லயே கூட நிறுத்தி இப்படி இப்படின்னு கையை காட்டி எழுப்பினா அந்த தங்கம் கடத்துல இருக்கிற குருவிகள் என்பது முஸ்லிம்களாக இருக்கிறார்கள்.
இதுல இன்னைக்கு போதை மருந்து கடத்தல்ல பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல அந்த இஸ்லாமியர்கள் தான் பயன்படுத்தப்படுகிறார்கள். அவங்க வறுமையை பல பெரிய முதலாளிகள் பயன்படுத்திக்கிறாங்க, தங்கம் கடத்துற குருவிகள் தான் மாட்டப்படுறாங்க. ஆனா அங்கிருந்து எப்படி இங்க வந்துகிட்டே இருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ட்ரெஸ்ஸுல ஒரு பவுடர் ஆக்கி கொண்டு வராங்க, டிக்கில வைக்கிறாங்க, இப்படி பல விதத்துல உடம்புல ஆப்ரேட் பண்ணி வச்சுட்டு வராங்க, இப்படி பல விதத்துல ஆசன வாயில வச்சுட்டு வராங்க, இப்படி பல விதத்துல ப வருஷந்தோறும் பல ஆயிரம் கிலோ குடிபடுறது. இந்த பணம் எல்லாம் இத்தனைக்கும் அதுல பெரிய லாபம் இருக்கான்னு கேட்டா டிஃபரன்ஸ் ரொம்ப கம்மி. ஆனாலும் இது செய்யப்படுகிறது. இது இதுல இவங்களுக்கு எல்லாம் இதுல இன்னொன்னு நடக்கிறது என்னன்னு சொன்னா, இப்ப இவ இத்தனை பேர் துபாய்க்கோ மலேசியாக்கோ போய் தங்கம் எடுத்துட்டு வரணும்னா இவங்களுக்கு எல்லாம் பாஸ்போர்ட் எடுத்தாரு. நீங்க பார்த்தா தமிழ்நாட்டுல பல சிட்டிஸ்ல இந்த இதை எடுத்து தர ஏஜென்சி நடத்துறது எல்லாம் முஸ்லிம்ஸாக இருக்காங்க. இன்னொன்னு, இதுக்கு அடுத்த மிகப்பெரிய பிரச்சனை என்று சொன்னால் பங்களாதேஷ்ல இருந்து வர தொழிலாளர்கள். சரி, நம்ம திருப்பூரை எடுத்துக்கிட்டால் திருப்பூர்ல பனியன் தொழிலுக்கு தேவையான சில டெக்னி டெக்னிக்கல் ஒர்க்கு ஆழ்ந்த புலமையோடு செய்ய வேண்டிய அந்த வேலைகளை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் இளைஞர்கள் எல்லாம் திராவிட பானம் கலைஞர் சாராய ஸ்கீம்ல போய் சேர்ந்துட்டு வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லாம உழைக்க த திராணி இல்லாம போக பங்களாதேஷ்ல இருந்து ஒர்க்கர்ஸை நம்ம பெருமளவுல திருப்பூர்ல இருக்காங்க. திருப்பூர்ல மாத்திரம் ஆறு லட்சம் பேருங்கிறாங்க. திருப்பூர் பக்கத்துல இருக்கிற ஈரோடு பெருந்துறையை சேர்த்தா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பங்களாதேஷ் பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு ஒர்க்கிங் விசா வாங்கிட்டு வந்தா பரவாயில்ல. ஆனால் பெரும்பாலானோர் டூரிஸ்ட் விசால வந்துட்டு Indian passport, Indian Aadhaar card, ration card எல்லாத்தையுமே ஃபேக்கா வாங்கிட்டு இங்க தங்கிடுறாங்க. சமீபத்துல போன மாதம் ஒரு தடவை முப்பது பேர் பிடிபட்ட முப்பத்தி ரெண்டு பேர் பிடிபட்டாங்கன்னு வந்தது, திருப்பி முப்பது பேர் அப்படின்னு வந்தது, திருப்பி பதினஞ்சு பேர். இவங்க எல்லாம் பங்களாதேஷிஸ்னு சொன்னா கூட நீங்க இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தால் அங்க பின்னாடி இருக்கிறது யாராகும்னா ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வரைக்கும் போகும். அதாவது பர்மா மியான்மரை சேர்ந்தவர்களாக இருக்கும். இதை தாண்டி போன வாரம் ஒரு பத்திரிகை செய்தி, அது என்ன சொல்லுதுன்னா, பங்களாதேஷை சேர்ந்து இங்கே வந்து தங்கிவிட்டு இங்கே குற்ற செயல்களில் ஈடுபட்டு சிறை செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போட்டு இவன்லாம் இந்த குற்றம் செஞ்சிருக்கான் அப்படின்னு கைது செய்யப்பட்டு ஜெயில அரெஸ்ட் பண்ணா அதிகபட்சம் தொண்ணூறு நாள் தான் நம்ம வைக்க முடியும். அதற்கு பிறகு ஜாமீன் வாங்கிடலாம். அவங்க கேஸ் போடுறப்ப ஃபேஸ் பண்ணணும். ஆனா இவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள்ங்கிறதுனால போலீஸ் என்ன பண்ணணும்னா சிறப்பு முகாம்கள், ஸ்பெஷல் கேம்ப், அந்த கேம்ப்ல வச்சு பாதுகாத்துட்டு கேஸ் வர்றப்ப அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். தமிழ்நாட்டுல எழுபத்தைந்து குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டு எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலில் சென்ற சென்றவர்கள் இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல தமிழ்நாடு போலீஸுக்கு அப்படிங்கிறாங்க. இதுல எத்தனை பேர் பயங்கரவாதிகள், எத்தனை பேர் எந்த மாதிரி குற்றம் பண்ணாங்க, வெறும் சாதாரண கடத்தலா, கொலை, கற்பழிப்பு போன்ற இது என்னன்னு தெரியாது. இப்ப எழுபத்தைந்து குற்றம் சாட்டப்பட்டு ஜெயில் தண்டனை, ஜெயில இருந்து ஜாமீன்ல இருக்கிறவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியலங்கிறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல, ஐ மீன் சாரி வேலூர்ல ஒரு நபரை யார் வந்து கைது பண்ணிட்டு போனாங்கன்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசன் ஏடிஎஸ், ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட், பயங்கரவாத தடு சிறப்பு பயங்கரவாத தடுப்பு பிரிவு உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க இங்க இருந்து ஒருத்தரை கைது பண்ணிட்டு எதுக்குடான்னு சொன்னா பங்களாதேஷ்ல இருந்து வர்றவங்களுக்கு இவர்கள் இந்திய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எடுத்து தர்ற ஒரு கிங் பின் அப்படிங்கிறவரை கைது பண்ணோங்கிறாங்க. சோ இத தொழில் ரீதியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் தங்கம் கடத்தல், போதை கடத்தல், இன்னொரு பக்கம் இந்தியர் அல்லாத பிற நாட்டை சேர்ந்த பெரும்பாலும் பங்களாதேஷிஸ் இல்ல மியான்மார் சேர்ந்தவங்களை கொண்டு வராங்க. இவர்களில் பெரும்பாலானோர் ஒர்க்கர்ஸா இருக்கலாம். ஆனா அவர்கள் ஸ்கில்லுக்காக இங்க ஒர்க் பண்ணா பரவாயில்ல, ஆனா ஒர்க்கராக வந்துட்டு டெரரிஸ்ட் ஆனா என்ன பண்றது? திருப்பூர் பக்கத்துல ஒரு பெண் குழந்தை, ஐ மீன் ஒரு பனியன் தொழில வேலை செஞ்சவன் அங்க கூட இருந்தவனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறா, வீட்டுல ஏ ஒத்துக்கல வேண்டான்னு தனி தனியா வாழறாங்க. திடீர்னு பார்த்தா இது அஸ்ஸாம்ல இருந்து ஏதோ தந்தி வருது, உங்க பொண்ணு சீரியஸா இருக்கான்னு. என்னன்னு கேட்டா உங்க உங்க பொண்ணு கல்யாணம் நாங்க இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவன் பங்களாதேஷ். சோ இந்த மாதிரி லவ் ஜிஹாத் நடக்குது. இது எத்தனை நடந்திருக்கு, இது எந்த, ஏன்னா போலீஸுக்கு போன ஆட்சி இருந்தப்பெல்லாம் வெளிநாட்டு வேலை தொழிலாளிகளை வைத்துக் கொண்டா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை அப்டேட் பண்ணணும் போலீஸ் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல. இப்ப அவையெல்லாம் நிறுத்தப்பட்டுடுச்சு. இன்னும் சொல்லணும்னா திமுக ஆட்சி, இப்ப இந்த ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி நமக்கு எல்லாம் தெரியும், திமுகவுல திராவிடன் மாடல்ல மிகப்பெரிய, அதுக்கு பேர் என்ன, மிசா காலத்திலும் இல்லாத அளவுக்கு ஒரு தியாகினா செந்தில் பாலாஜி அப்படின்னு. அந்த செந்தில் பாலாஜி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். பத்து மணிக்கு நான் பதினோரு மணிக்கு நாங்க பதவியேற்றா பதினொன்னு அஞ்சுக்கு நீங்க மணல் கடத்தல், லாரி, மாட்டு வண்டியை ஓட்டலான்னு. இது இதற்கு மாற்றாக தொண்ணூத்தி ஆறுல தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா ஆட்சி நடந்து கருணாநிதி ஜெயிச்சிட்டார்னு ஒண்ணு கோயம்புத்தூர்ல நடந்த முதல் விஷயம், கோட்டமேடு குனியமுத்தூர் இந்த பகுதியில இருந்த செக் போஸ்ட் எல்லாம் உடைச்சு எறிஞ்சாங்க. முஸ்லிம் பயங்கரவாதம் அன்னைக்கு வளர்ந்தது. அதனுடைய உச்சமாக திரு அத்வானி அவர்கள் அந்த மீட்டிங் போட்டப்ப அன்னைக்கு அவரை கொல்லணும்னு டார்கெட் பண்ணி அங்க ஒரு பாம், அப்படி அங்கே அவர் தப்பிச்சா ஹாஸ்பிட்டல்ல போனா ஹாஸ்பிட்டல்ல ஒரு பாம். ஏன்னா அன்னைக்கு மூணு நாலு இடத்துல பாம் வச்சு ஐம்பத்தி எட்டு தமிழர்கள் இறந்தார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட அவர்கள் சீரியஸாக இது இது உடல் ஊனம் என்ற அளவுக்கு காயம்பட்டார்கள். ஆனா அதுல அதன் பின்னால் மிக முக்கியமான பயங்கரவாதியாக இருந்த அல்லும்மா பாதுஷாவை நம்ம செபாஸ்டியன் சைமன் என்னுடைய அப்பான்னு சொல்லுவேன்றான். அவனுடைய இது இறுதிச் சடங்குக்கு இங்கிருந்து எல்லாரும் போய் கலந்துக்கிறாங்க, திருமாவளவன் போன்றவர்கள். ஒரு பயங்கரவாதியை கொண்டாடும் நாடாக திராவிடியார்கள் மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராஜீவ்காந்தி கொலையில முக்கியமான பேட்டரி வாங்கி கொடுத்ததாக சொல்லப்படுற அந்த பேரறிவாளன் வந்தா முதலமைச்சரை போய் அவருடைய வீட்டுல போக அவர் கையை கை கட்டி அணைச்சிக்கிறாருங்கிற மாதிரி வருது. இது பாத்தீங்கன்னா இந்த போதை மருந்து கடத்தல் பணத்துலதான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது. இது மாத்திரம் இல்ல, எல்டிடிஇ வளர்க்கறதுக்கு போதை மருந்து பணம் யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு கோயம்பு இது கொச்சின்ல NIA சொல்லியிருக்கு. அதாவது உங்களுக்கு அங்க லிங்கம் என்பவர், அவர் பல சினிமாக்காரர்களுக்கு பிஏவாக இருக்கார். அவர் கொரியர் மூலமாக யூரோப்ல இருந்து வர வச்சு இங்க கொடுக்கிறார். இதன் மூலமா எல்டிடியை ரிவைவ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்றார். சோ ஒரு பக்கம் தமிழ் தேசியம் என்ற தீவிரவாதம், பாசிச தீவிரவாதம், இன்னொரு பக்கம் பாசிச அரேபிய முகமதிய பயங்கரவாதம். இது இரண்டும் வளர்றதுக்கு, ஏன்னா இதெல்லாம் வளர்ந்ததுன்னா நாங்க தான் பாதுகாப்பு அப்படிங்கிற மாதிரி திமுக கொண்டு போயிடும். இன்னொன்னு, இவர்களுக்கு மறைமுக ஆதரவு கொடுத்தா ஒட்டுமொத்த முஸ்லீம் ஓட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழு பயங்கரவாதிகளை, ஐ மீன் ராஜீவ்காந்தி கொலையில ஏழு பேரையும் விடுதலை பண்ணணும்னு அதிமுக பீரியட்ல ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க, இவங்களும் பாஸ் பண்ணாங்க. இப்ப கோயம்புத்தூர்ல இந்த ஐம்பத்தெட்டு தமிழர் கொலையில இருக்கிற முஸ்லிம் பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணணும்னு அப்பப்ப போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்ல தமிழக அரசு, இந்த திமுக அரசு வந்த பிறகு கொடுத்த அபிடவிட்ல அவர்கள் இன்றைக்கும் சிறையில இருந்தாலும் அதே மென்டாலிட்டியில முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் கொல்வது தவறில்லை அப்படிங்கிற அந்த பயங்கரவாத சிந்தனை கொண்டுதான் இருக்காங்க. அவங்களுக்கு ஜாமீன் கொடுப்பதோ வெளியிடுவதோ தவறு அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல திமுக வந்த பிறகு அபிடவிட் கொடுத்திருக்கு. ஆனா இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் ராமலிங்கம் கொலையாளிகள் இங்க ஈஸியா அப்படி உலாவிட்டு இருக்காங்க. ஏன்னா NIA தான் அரெஸ்ட் பண்றது. அரெஸ்ட் பண்ண வேண்டியது யாரு? தமிழ்நாடு போலீஸ் தானே அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இப்ப ஒண்ணு பாப்பீங்கன்னு சொன்னா இந்த போதை மருந்து விஷயம் வந்த உடனே இப்ப இங்க வந்து நீங்க முதல் தலைமையா மெத்து பிடிச்சீங்க. ஆனா அப்பப்ப உங்களுக்கு குஜராத்ல பிடிக்கிறாங்க, குஜராத்ல தான் அதிகமா பிடிபட்டு இருக்கும்பாங்க. குஜராத்ல எப்படி பிடிக்கப்படுகிறது என்றால், குஜராத்ல உங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிற பாகிஸ்தான்ல இருந்து கடத்தி கொண்டு வந்து அதை உள்நாட்டு மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில இருந்து ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கு கடல் மூலமாக அனுப்புகிறார்கள். சோ இங்க வந்து உள்ளூர்லயும் விற்கப்படுகிறது, இங்கிருந்து மற்ற நாடுகளுக்கு அனுப்பப்படுகிறது. இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த டெரர் நெட்வொர்க்கை அடிக்கிறதுக்கு தான் NIA மிக தீவிரமாக முயன்று கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக கண்டும் காணாமலும் ஒதுங்கி இருக்கு. தமிழ்நாடு போலீஸ் இதையெல்லாம் பார்க்காம மகாவிஷ்ணுங்கிறவருக்காக நாலு படையை வச்சு தேடுறாங்க. யார் அந்த கிழவி அப்படின்னு சொல்லி அந்த கிழவி போஸ்டர்ல அடிச்ச கிழவி பின்னாடி போய் சுத்திட்டு இருக்காங்க. இல்ல நடிகை கஸ்தூரியை தேடிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாக யார் மக்களை கொலை செய்து யார் மக்களுக்கு பாதகம் செய்யணுங்கிறாங்களோ விடல NIA கைது செஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த வேகம் போதுமான்னு கேட்டால், விஷயம் அறிந்த இராணுவத்தார கேட்டா, சார் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதுவரை தென்பட்டுள்ளது டிப் ஆஃப் the iceberg. எப்படி சார் ஒருத்தன் திருநெல்வேலியில் கன்னியாகுமரியில ஆரம்பிச்சு மைசூர் வரைக்கும் நெட்வொர்க் வச்சு ஒரு ஒரு பின்கோடுலையும் எனக்கு ஜ மசூதி கட்டணும், ஜமாத் வைக்கணும், இங்க இளைஞர்களை ட்ரெயின் பண்ணணுங்கிற நெட்வொர்க்கை அவன் வளர்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கான். இவங்க பிடிபடுறது கம்மிங்கிறாங்க. தமிழ்நாடு இன்னைக்கு கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு பாம் பிளாஸ்டுக்கு முன்னாடி வரைக்கும் மான்செஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு, சவுத் இந்தியாம்போம். அடுத்தது பம்ப் செட்டு ஃபவுண்டரி அப்படின்னா கோயம்புத்தூர்னு இருந்தது. இன்னைக்கு ஆஹ் இது அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருடைய ஸ்பின்னிங் அட்வான்டேஜ் போயிடுச்சு. பக்கத்துல பல மாவட்டங்களுக்கும் பஞ்சாபுக்கும் போயிடுச்சு. பவுண்டரிஸ்ல பல பூனா சோலாப்பூர்னு போயிடுச்சு. பம்ப் செட் இன்னைக்கு பூனாக்கு போயிடுச்சு. ஸோ மேஜர் இண்டஸ்ட்ரீஸ் போனதுக்கு காரணம் கோயம்புத்தூர் சேஃப் இல்லை, முஸ்லிம் பயங்கரவாதம் வளர்ந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி. எனவே இதை இன்னொரு முறை இது வளர்ந்து போச்சுன்னா என்டையர் தமிழ்நாடே வேண்டான்னு கூட எல்லாரும் போயிடலாம். அட்வான்டேஜ் ஆஃப் தமிழ்நாடுங்கிறது இங்க அமைதியும் மக்கள் ஒற்றுமையும்ங்கிறத இதை சீர்குலைப்பதற்காக ஒரு கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. மதமாற்றம் மற்றும் ஜிஹாதி டெரரிசம் என்பது மிக வேகமாக தடுக்கப்படணும். NIA சில நல்ல விஷயங்கள் பண்ணா கூட இன்னும் பத்தாது. தமிழக போலீஸ் செய்ய வேண்டிய வேலையே NIA செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு யாரையாவது உடனே கைது பண்ணிட்டா மாவோயிஸ்ட் பத்திரிகைக்காரர்கள் உடனே அவங்க ஊர்ல போய் விசாரிச்சோம், உண்மை இல்லை, அவருக்கு ஆனா அப்பாவின்னு சொல்லுவாங்க. ஆனா கோர்ட்ல போய் NIA உடைய ரெக்கார்டை பாத்தீங்கன்னா அவர்கள் தொகுக்கும் கேஸ்ல தொண்ணூறு பர்சன்ட்டுக்கும் மேல they get conviction rates. எனவே அதனால மிகச் சிறப்பாக NIA செய்கிறது போதுமான்னு சொன்னா பத்தாது. திரு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல ஒரு NIA பிரான்ச் கொண்டு வருவேன்னு சொன்னாரு. அதை கொண்டு வரணும், மிக வேகமா தடுக்கணும்.
நீங்க சொல்றது உண்மைதான் சார். இந்த நாம் தமிழர் சீமான் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுது. அதாவது குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப திருப்பரங்குன்றம் விஷயம் நடந்தது இல்லையா, தமிழர்களுக்கு உடைய முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியதுதான் நாம் தமிழர் அப்படி தே தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க முதல்ல முருகருக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆனா அங்க அவங்களுக்கு மு முருகருக்கு சம பண்ணாம இஸ்லாமியர்களுக்கு பண்ற மாதிரி ஒரு தோற்றம் வருது. இன்னொன்னு வந்து அவரு செய்தியாளர் சந்திப்புல பேசுறச்சே ஒண்ணு ஒண்ணு சொன்னாரு. அ இளையராஜா அவர் வந்து பெரும்பான்மை, அவருடைய பையன் வந்து எப்படி சிறுபான்மையர் ஆவாரு அப்படின்னு ஒரு கேட்கிறாரு. இப்ப இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப இளைஞர்கள் நிறைய பேரு இவர் சொல்றது ஏதோ எழுச்சியின் காரணமா சில பேரு அவரு பேச்ச கேட்கிறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேச்சு முன்னுக்கு பின் முரணா இருக்கும்போது இதெல்லாம் எப்படி சார்?
இல்ல, இளைஞர்கள்னு சொன்னீங்க, அந்த வார்த்தையை மாத்திரம் கொஞ்சம் மாத்திருங்க, பையன்கள்னு வேணா போட்டுக்கோங்க. அதாவது பதினாறு வயசுல இருந்து இருபத்தி நாலு வயசுல எதையா ஒருத்தன் புதுசா பேசினா ஒரு அட்ராக்ஷன் வரும். சோ அது அதனால வருது. அது கூட ரொம்ப அளவுல நீங்க நினைக்கிற அளவுக்கு அவர் வாங்கி இருக்கிறது இது வரைக்கும் எட்டு பர்சன்ட் அதிகமான ஓட்டுன்னு சொன்னால் அது குறிப்பிட்டதாக அவர் சார்ந்த ஜாதியை சார்ந்த சர்ச்சு சார்ந்த கும்பலும் சில பட்டியல் ஜாதிகளும் தான் வந்திருக்கே தவிர இவருடைய ஓட்டுல எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்ற அந்த பையன்கள் கூட ரொம்ப கம்மி தான். ஏன்னா பதினாறுல இருந்து பத்தொன்பது வயசு இருக்கிற பசங்களுக்கு ஓட்டு இருக்காது உங்களுக்கு, அதனால. பட் இவருடைய பேச்சு வைரல் ஆகிறது. இன்னொன்னு, இப்ப ஈவேரா பத்தி இவர் பேசினது ஏற்கனவே ஹெச் ராஜா போன்றவர்கள் பேசினா கூட ரீச் அதிகமா வந்தது அப்படின்னு பலர் ஈவன் நம்ம வலதுசாரிகள் கூட இவர் ஆதரிச்சு அந்த விஷயத்துல பேசினாங்க. ஆனால் அவர் எல்லா அவருக்கு தேவையில்லாம திமுக அளவுக்கு அதிகமா பப்ளிசிட்டி கொடுத்தாங்க. ஏன்னா இந்த யார் அந்த சார்ல ஆரம்பிச்சு இவர்களுடைய அத்தனை தோல்விகளையும் மறைக்கிறதுக்கு சீமானுடைய இந்த பேச்சு உதவியது. இன்னொன்னு, சீமான் வந்து ஈவேராவுக்கு சமமாக அந்த இது கல்லுமாவை சேர்ந்த பாஷாவையும் இன்னொன்னு பழனி பாபாவையும் சொன்னார்னா அவர் எப்பேற்பட்ட தமிழர் விரோதின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால அவர் பேசின எதுவுமே உருப்படியா இருக்காது. விவசாயத்தை போற்றணும் கரெக்டு, ஆனா விவசாயத்தை போட்ட மாடு மேய்க்கிறவன் ஆடு மேய்க்கிறவன் கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆவேன்னு சொன்னா அதுக்கு எங்க இருந்து பணம் இருக்கு, எங்க இருந்து சம்பளம் கொடுக்க முடியும்? அடுத்தது ஏதோ ஒரு இதுல போய் கேட்டு காவேரிக்கு நீங்க தீர்வு சொல்லுங்க, முல்லை பெரியார் தீர்வு, அதெல்லாம் பேசிதான் தீர்க்கணும். அதுதான் இப்ப இருக்கிற அரசும் பண்ணுது. ஆனால் அவருடைய பேச்சை முழுமையா கேட்காம சின்ன சின்ன பிட்ல ஏதாவது ஒரு போர்ஷனை கேட்டு சிறு பையன்கள் அவர் மீது கவர்ச்சி கொள்வது நியாயம்தான். ஆனால் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி திருவள்ளுவர் ஆஹ் இது இப்ப புலால் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பைத்திய பைத்தியக்காரன், திருவள்ளுவர் மட்டன் சா இது சாரா கள்ளு குடிக்கூடாதுன்னு சொன்ன பைத்தியக்காரன், சீமான் பேசுறத முழுமையா கேட்கணும். போன ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக திருவள்ளுவர் பைத்தியக்காரன், அவர் கள்ளு குடிக்க கூடாது, புலால் சாப்பிடக்கூடாது அப்படின்னார். இது வந்து தமிழர் மரபுக்கே சரியில்லை. தன் ஊன் பெருக்கத்திற்கு பிரிது இனிது உயிர் கொன்று சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறார். மற்ற உயிரை இனிய உயிர்ங்கிறார். அப்படி இருக்கிறப்ப உனக்கு அது உடன்பாடு இல்லைன்னா அவரை பைத்தியக்காரத்தன்னு சொல்லாத. அறிவியல் ரீதியாக இன்னைக்கு புலால் என்பது ஒரு கிலோ பயிருக்கு உங்களுக்கு அஞ்சு கிலோ தண்ணி வேணும்னா ஒரு கிலோ புலாலுக்கு பதினஞ்சு கிலோ வேணும். அதுலயும் மிக அதிகமாக தேவைப்படுவது மாட்டுக்கு தான். அதனால வந்து புரோட்டீன் அதிகம் இது கம்மின்னு சொன்னா பன்றி தான். ஆனா பன்றி சாப்பிடலான்னு பேசினா இவருக்கு இவர் டார்கெட் பண்ற குரூப்புக்கு பிடிக்காது. எனவே இவர் பேசுவது எதுவுமே அறிவு சார்ந்து இருக்காது. அடுத்தது சயின்ஸை எதிர்க்கிறது, இது ஏர்போர்ட் எதிர்ப்பேன், ரோடு போடக்கூடாதுன்னு சொன்னான். முதல்ல நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணாதீங்க, ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணாதீங்க, காரை யூஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே அந்த சயின்ஸ் வளர்ச்சியில இருந்து தான் வருது. நீங்க அதை யூஸ் பண்ணுவேன், ஆனா எனக்கு கரண்ட் வேணும்னா கரண்ட் எங்க இருந்து தயாரிப்பீங்க? நிலக்கரி பிளான்ட் போட்டானோ, நியூக்ளியர் பிளான்ட் போட்டானோ, சோலார் பிளான்ட் போட்டாகணும். இது போடாம பண்ண முடியாது. இதுக்கு கறி வேணும்னா மைனிங் பண்ணி தான் ஆகணும். இது எல்லாமே வேண்டாம் அப்படின்னு சொன்னா பண்ணலாம். ஆனா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்னு சொல்லிட்டு அந்த இருக்கிற இடத்துக்கு பாதிப்பு இல்லாம எப்படி செய்யணுங்கிறதுக்கு நீங்க அவர்கள் பின்னால நிக்கலாம். ஆனா இது துறைமுகம் வரக்கூடாது, இது வரக்கூடாது, ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னா முடியாது. தயவு செய்து இதே பக்கத்துல இருக்கிற கேரளால விழிஞ்சம் போர்ட்டு வந்துருச்சு. ஆனா இங்க குளச்சலை எதிர்த்து போச்சு, நஷ்டம் கன்னியாகுமரிக்கு, லாபம் கேரளாக்கு. அதே மாதிரி அங்க வந்து பாலக்காடுல இருந்து கொச்சினுக்கு மிக அற்புதமான வழியில ஆஹ் இப்ப எட்டு வழிச்சாலை போட்டிருக்காங்க. இங்க இப்ப சென்னை சேலம் இன்னைக்கு வரைக்கும் முடியாம இருக்கு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு லேண்ட் அக்யூசிஷன் பண்ணி இப்பதான் கொடுத்திருக்காங்க. இன்னும் இந்த ஆட்சி வந்து நாலு வருஷம் முடிய போகுது, பரந்தூர் வாங்கி தரல. இதற்கு பின்னால் இருப்பது எல்லாமே இதை இது கூட இல்லை, இன்னுமே அதிகமாவே நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு ரொம்ப நமக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னால் ஜல்லிக்கட்டுக்கு எதிர்த்து நடந்த போராட்டம், அதுக்கு பேரு மெரினா புரட்சின்னு பேரு. அந்த மெரினா புரட்சிக்கு அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தப்ப அந்த ரிலீஸ்ல திருமாவளவன் சொன்னது, இதன் பின்னால் ஒரு ஆர்கனைஸ்டு கும்பல் இருந்தது, எனக்கு வந்த செய்தி அங்க பீச்ல கடலுக்கு பின்னால் பல ஆயிரம் காண்டம்ஸ் இருந்தது அப்படின்னாங்க. இத இதே விஷயத்துல ஆளூர் ஷானவாஸ் ஒரு பேட்டியில வந்தப்ப எங்க ஜமாத்துக்கெல்லாம் போய் நாங்க அங்க பிரியாணி கொடுத்தோம், கொடுத்ததே மாட்டுக்கறி பிரியாணி அப்படின்னு டிவி சேனல்ல பேசியிருக்காரு. மாடுகளை காப்போம், அஹ் ஜல்லிக்க இந்த நாட்டு மாடுகளை காப்பதற்காக ஜல்லிக்கட்டுல மாட்டுக்கறி பிரியாணி கொடுத்தேன்னு சொல்ல முடியும்னா அந்த அரேபிய அஹ் முகமதியருக்கு எந்த அளவு கொழுப்பு இருக்கும், தமிழனுக்கு அறிவு இல்லை. இன்னொன்னு, ஜமாத்துகளும் இது மாவோயிசம் சர்ச்சும் ஜமாத்துகளும் தான் அந்த இது ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின்னாடி இருந்தது. அதாவது போதை மருந்து பணத்தோட சேர்ந்த பிரிவுகள். அங்க மாணவிகளையும் பெண் இளம் பெண்களையும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியாவது கூட்டம் சேர்க்கணும்னு நடந்ததுங்கிறது தான் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. சோ இது எப்படி எல்லாம் இதுக்குதான் ஹாப்பி ஸ்ட்ரீட்னு சிட்டிக்குள்ளேயே நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய வீழ்ச்சி தான் பேட் கைஸ், அந்த திருட்டு நபர்கள், பேட் கேர்ள்ஸ்னு ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனவே இப்ப இந்த கடந்த நான்கு நாட்களாக பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியை தொடர்ந்து எத்தனை இடத்துல இப்ப மூணு டீச்சர் சேர்ந்து ஒரு பெண் குழந்தையை பண்ணாங்கன்னு வருது. நேத்தைக்கு மாத்திரம் ஒரு நாலஞ்சு இடத்துல வருது. இதெல்லாம் வரத்துக்கு காரணம் இந்த போதை மருந்து கலாச்சாரமும் மேற்கத்திய கலாச்சாரமும் சேர்ந்துகிட்டு அதற்கு சினிமாக்காரர்கள் உதவி பண்றது. ஆனால் அடிப்படையில இதற்கெல்லாம் பின்னால இருக்கிறது மதமாற்றம் சக்திகள். தமிழர் பண்பாட்டை அழிக்கணும், அதை தடுக்கிறதுக்கு மதமாற்ற கும்பலுக்கு வர்ற பணத்தை அழிக்கணும். டெல்லியில என்ஜிஓஸ்க்கு வர பணத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக அது எல்லாத்தையுமே ஒரு பேங்க் அக்கௌண்ட் எஸ்பிஐ அக்கௌண்ட்ல இருந்து தான் வரணும்னு பண்ணதுல, அதே போல எஃப்சிஆர்ஏ கணக்குகளை ஒழுங்கா தாக்கல் பண்ணணும்னு பல பேருக்கு பாதிப்பு. இப்ப அடுத்ததாக நல்ல வேளையாக ட்ரம்ப் ஜெயிச்ச உடனே யூஎஸ் எய்டை முழுக்க நிறுத்துறதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கும் பல்வேறு சேனல்கள்ல பணம் வரலன்னா அடுத்த வழிதான் இந்த போதை மருந்து, ஆயுத கடத்தல். இந்த பணத்து மூலமா நடக்கும் பயங்கரவாதத்தை தடுக்கிறதுக்கு தான் NIA raid. எனவே இது நல்ல விதமாக சென்று தமிழகத்தில் அமைதி பூங்காவாக மாத்தணும். தமிழக போலீஸ் இன்னும் ஆக்டிவா இருக்கணும். ஏன்னா கவர்னர் சொல்றதுக்கு முன்னாடி அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் கஞ்சாவை பிடிச்சாங்க. கஞ்சாவை பிடிக்கிறதெல்லாம் தமிழ்நாடு போலீஸா இருக்கு, மெத்த பிடிக்கிறதெல்லாம் டெல்லி போலீஸா இருக்கு அப்படின்னு மத்திய போலீஸ் அப்படின்னு கவர்னர் சொன்னதுக்கு அப்புறம் கடந்த ரெண்டு மாசமா தமிழ்நாடு போலீஸும் மெத்து வச்சிருக்கவங்கள பிடிச்சிருக்காங்க. இருபதுக்கும் மேற்பட்ட கேஸ்களை நானே பேப்பர் கட்டிங் சேவ் பண்ணியிருக்கேன். எனவே தமிழ்நாடு போலீஸ் இன்னும் கொஞ்சம் சீரியஸா ஒர்க் பண்ணா இந்த பயங்கரவாதம் முழுமையாக தடை செய்யப்படணும். ஆனா அதை சிறுபான்மையினர் அப்படிங்கிற போர்வைக்குள்ள அவங்க மறைஞ்சுக்கிறத தடுத்து, பயங்கரவாதம் வேறு சிறுபான்மையினர் வேறு, அந்த ஒரு ரெண்டு பர்சன்ட் பிரிஞ்சு இவங்களை மயக்க பாக்குறாங்க. அதை தடுக்கிறதுக்கு இந்த NIA ரைடோட தமிழக அரசு கோஆபரேட் பண்ணா முழுமையாக பயங்கரவாதத்தை தடுத்துடலாம்.
மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் உங்களுடைய தகவல்கள் ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கோம். நேயர்கள் சார்பாகவும் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி சார்.